ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் மீன் குழம்பு, மீன் வறுவல், மீன் தொக்கு, கருவாட்டு குழம்பு, கருவாட்டு வறுவல், கருவாட்டு தொக்கு, இறால் குழம்பு, இறால் வறுவல், இறால் தொக்கு, நண்டு குழம்பு, நண்டு வறுவல், நண்டு தொக்கு, கடமான் தொக்கு, கடமான் வறுவல், ஆழி தொக்கு, ஆழி வறுவல், இலி தொக்கு, கறி குழம்பு, கறி தொக்கு, முட்டை குழம்பு, முட்டை தொக்கு, முட்டை வறுவல், காரக்குழம்பு, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, பூண்டு குழம்பு, குருமா, தப்லான் குழம்பு, உருளைக்கிழங்கு தொக்கு, உருளைக்கிழங்கு வறுவல், சேப்பங்கிழங்கு வறுவல், கருணைக்கிழங்கு வறுவல், வாழைக்காய் வறுவல், பாவக்காய் தொக்கு, பாவக்காய் வறுவல், கோவக்காய் தொக்கு, கோவக்காய் வறுவல்னு கிட்டத்தட்ட 40 வகையான சாப்பாடை பார்க்க போகிறது இல்லைங்க. 40 வகையான சமையல் செய்யறதுக்கான ஒரே மிளகாத்தூளை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மிளகு 1/4 கிலோ,
அது 1/4 கிலோ சீரகம்,
சீரகம் 1/4 கிலோ. அதில் என்னென்ன இருக்குன்னு சொல்கிறேங்கம்மா.
கடலை பயிறு, வெந்தயம், சிறுபயிறு. அது வந்து கொஞ்சம் கொஞ்சம்.
கொஞ்சம் கொஞ்சம்னா எவ்வளோ? கடலைப்பருப்பு எவ்வளோ இருக்கும்?
கடலை பயிறு 200, சிறுபயிறு ஒரு 50, வெந்தயம் ஒரு 50.
ஆ ஆ சிறுபயிறு 50, வெந்தயம் 50, கடலைப்பயிறு 1/4 கிலோவா?
வெந்தயம் 50. 1/4 கிலோ இல்லை, 200 கிராம்.
200 கிராம்.
கடுகு 200.
200 கிராம் கடுகு மட்டும், வெறும் கடுகு, உளுந்து இல்லாமல்.
வெறும் கடுகு. இது மஞ்சள் 1/4 கிலோ.
கட்டி மஞ்சள், குழம்பு மஞ்சள் 1/4 கிலோவா?
சுக்கு 100,
100 சுக்கு,
1/4 கிலோ மஞ்சள், ஒரு 5 ரூபாய் சோம்பு.
1/4 கிலோ மஞ்சள், 100 சுக்கு,
100 சுக்கு, ஒரு 50, 5 ரூபாய் சோம்பு.
ஒரு 50, 50ல் 5 ரூபாய்க்கு சோம்பு.
5 ரூபாய் சோம்பு. ஆமாம்.
ம்.
எல்ஜி பெருங்காயம் ஒரு பாக்கெட்.
ஆ கட்டி பெருங்காயம் ஒரு பேக்கெட்டு, அதை பிச்சு போட்டு காய வச்சு வச்சுருக்கீங்க.
கட்டி பெருங்காயம் எல்ஜி. ஆமாம், ஒரு பாக்கெட்டு. ஆமாம். இது 1/4 கிலோ துவரம்பயிர்,
1/4 கிலோ துவரம் பருப்பு 1/4 கிலோ. நாங்கள் ரேஷன் பருப்பு தான் போடுறோம், எந்த பருப்பு வேணால் போடணும், ஆனால் 1/4 கிலோ.
ஒட்டிக்கிச்சு எல்லாம்.
அது அப்படி தான் போயிடும்.
2 கிலோ தனியா.
ஆ தனியா எத்தனை கிலோமா?
2 கிலோ. 2 கிலோ தனியா, 1 கிலோ மிளகா.
ஆ 2 கிலோ தனியாவுக்கு 1 கிலோ மிளகா போடுவீங்களா?
ஆமாம்.
நல்லா இருக்கிறதா பார்த்து ஓட.
அப்படியே உடச்சிக்குவா.
ஆ நுனி நுனியில் உடச்சிக்கோ, நல்லா இருக்கு இலையா பார்த்து.
கருவேப்பிலை எல்லாம் இல்லை, கொஞ்சம் தான் போடுறீங்களா? எத்தனை புடி இருக்கும்மா கைப்பிடி அளவு சொல்லுங்கள்?
ரெண்டு பிடி இருக்கும்.
2 புடி அளவு இருக்கும். ம்.
கருவேப்பிலை சொல்லு, கருவேப்பிலை சொல்லு.
ஆ, 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலை. எங்கள் வீட்டு மரத்துலேருந்து அறுத்த கருவேப்பிலை போடுங்கம்மா. 2 கைப்பிடி அளவு இருக்கும். அம்மா, காஞ்ச மிளகா எத்தனை கிலோ சொன்னீங்க?
ஆ, 1 கிலோ. 1 கிலோ காஞ்ச மிளகா, 2 கிலோ தனியா.
1 கிலோ காஞ்ச மிளகா, 2 கிலோ தனியா.
எல்லாத்துலேயும் 1/4 கிலோ 1/4 கிலோ.
ஆ
இல்லை, அது கொட்டிடுங்க.
அம்மா, ஆ போடலாமா.
ஆ,
ம். அம்மா மிளகாத்தூள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அம்மா, அரைக்கிறதுக்கு முன்னாடி எத்தனை கிலோம்மா இருந்தது?
5.5 கிலோ இருந்தது,
அரைச்சதுக்கு அப்புறமா
4.75 கிலோ.
4.75.
இந்த மிளகாத்தூள் ஒரு கிலோவுக்கு 100 150 கம்மியாகுமா
ஆ,
அரைச்சாக்கா.
1 கிலோக்கு.
ஒரு கிலோவுக்கு 150 கிட்ட கம்மியாகுமா.
மிளகாத்தூள் எப்படிம்மா ரொம்ப நைஸாக இருக்கணுமா?
ரொம்ப நைஸாக தான் இருக்கணும், இல்லைன்னா பொங்கி பொங்கி ஊற்றிடும்.
குழம்பெல்லாம் கீழே கொதிக்கும் போது.
ஆமாம், குழம்பெல்லாம் கீழே ஊற்றிடும்.
ம். ரொம்ப நைஸாக இருந்தால் தான்
ரொம்ப நைஸாக இருக்கணும். இது வந்து இது எல்லா சாமானும் போட்டு செய்கிறதுனால வந்து கறி குழம்புக்கு, மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, எந்த குழம்பு வேணாலும் செய்யலாம்.
காரக்குழம்பு.
கார குழம்பு எது வேணாலும் செய்யலாம். இது வந்து ஏன்னா எல்லா சாமானும் போட்டு செய்கிறேன்ல, அதனால் வந்து எல்லாமே செய்யலாம் இதில்.
ம். நிறைய காய் பொரியல் கூட இதை சேர்ப்போம் இல்லைம்மா?
எல்லாமே எல்லாத்துக்கும்
நாங்கள் நண்டு தொக்கு வைக்க, எறா தொக்கு வைக்கிறதுக்கு, வறுக்கறதுக்கு
எல்லாத்துக்குமே செட் ஆகும்.
எல்லாமே அம்மா அரைக்கிற மிளகாத்தூள் தான் போடுவோம். பாருங்கள் எவ்வளோ நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துருக்காங்கன்னு. இது எத்தனை மாதமாக வரும் நம்மளுக்கு?
3 மாதம் வரும். 3 மாதம் மேலே வரும்.
எங்கள் வீட்டில் வாரத்தில் 5 நாளும் மீன் குழம்பு தான் இருக்கும். 5 நாளும் மீன் குழம்பு இருக்கும், மீன் வறுவல் இருக்கும், நண்டு எறா எதனா செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். வாரத்தில் 2 நாள் மட்டும்தான் மீன் இல்லாமல் இருக்கும். மற்ற நாள் எல்லாமே மீன் இருக்கும் கண்டிப்பாக. ஞாயிற்றுக்கிழமை கறி குழம்பு வச்சா கூட மீன் எதனா செய்வோம். அப்படி இருந்தால் எங்களுக்கு இது வந்து 3 மாதத்துக்கு வரும். இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறமா அம்மா ஃபேன் காற்றுல கொஞ்சம் நல்லா ஆற விட்டாங்க. ரொம்ப சூடாக இருந்தது. சூடாக அப்படியே எடுத்து வைக்கக்கூடாது இல்லை, ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணுறது. அதனால் ஃபுல்லாக ஆற விட்டாங்க நல்லா. வீடு ஃபுல்லாக வாசனை தான், மிளகாத்தூள் வாசனை.
ஆறு
என்னம்மா?
ஒரே வாசனையாக தான் இருக்கும். எல்லாம் நல்லா சாமான் போடுறேன்ல, அதனால.
ம்.
அம்மா பூண்டு கூட போடுவாங்க ஃபர்ஸ்ட்லாம். ஆனால் பூண்டு போட்டால் இப்போ மிஷினில் வந்து சிக்குதுன்னு சொல்லிட்டு போட்டு போட்டு எடுத்துகிட்டு வராதீங்கன்ட்டாங்க. அதனால் ஆ
சிக்கிடுச்சு. போட்ட மிஷின் சிக்கிடுச்சு, நின்றுடுச்சு உடனே.
ம்
அதனால் வந்து குழம்புல போடும்போது, குழம்பு தாளிக்கும் போது பூண்டு நச்சு போடணும்.
அதை கேட்குறாங்க, எல்லாத்துக்குமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தானே போடணும், நீங்கள் ஏன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட மாட்டேன்றீங்க?
இஞ்சி அது இஞ்சிலாம் வந்து கறி குழம்புக்கு மட்டும்தான் போடுவாங்க. கறி குழம்பு சாம்பாருக்கு அதுக்கு போடுவாங்க. ஆனால் மீன் குழம்புக்கு இஞ்சி போட மாட்டாங்க. ஏன்னா இதில் சுக்கெல்லாம் கலந்துருக்கான்ல, எல்லா சாமானும் இருக்குது, சுக்கு பெருங்காயம் எல்லாமே இருக்குது இல்லை. அதனால் வந்து இஞ்சி போட மாட்டோம். மீன் குழம்புக்கு இஞ்சி போட மாட்டோம். அதான் கார குழம்புக்கெல்லாம் எல்லாம் இஞ்சி போடுவோம்.
நல்லா ஆறிடுச்சாம்மா?
ஆறிடுச்சு, இனிமேல் போட வேண்டியது.
ம். இதோ இந்த டப்பாவும் இதுலேயும் போட்டு எடுத்து வைப்போம். மீதி எதனா இருந்தால் தூக்குச்சட்டியில் போட்டு வைப்போம். உண்மையிலே அம்மா அரைக்கிற தூள் சூப்பராக இருக்கும். சின்ன வயசில் எங்கள் பாட்டி அரைப்பாங்க, அதே மாதிரி இருக்கும் எங்கள் அம்மா அரைக்கிறது. அதை விட சூப்பராகவே இருக்கும். ஆனால் எனக்கு என்னமோ அம்மா தூளில் மிளகா குழம்பு வச்சா மட்டும் தான் ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் மிளகாத்தூள், திக்காவும் வரும் நல்லா.
இதேமாரி நீங்களும் செஞ்சு பாருங்க.
கேட்டாங்கம்மா நிறைய பேர் குழம்பு மிளகாத்தூள் எப்படி அரைப்பீங்கன்ட்டு, அதனால தான் இந்த வீடியோவே. இது இப்போ காலி ஆயிடுச்சு. காலி ஆகிட்டு ஒரே ஒரு நாள் தான் கடையில் வாங்கி செஞ்சோம். யாருக்கும் வயிற்றுக்கே சேர்ந்துக்கல, ஏன்னா ரொம்ப வயிறு சரியில்லாமல் போயிடுச்சு. கடை மிளகாத்தூள் நாங்கள் வாங்கவே மாட்டோம்.
இது அரைக்கிறதுக்கு கூலி மட்டும் 220 ரூபா வாங்கினாங்க.
ம். மொத்தம் செலவு ஆக எவ்வளோம்மா ஆச்சு வாங்க?
220 ரூபா, 1350 ரூபாய்.
இது வாங்குறதுக்கு?
இதெல்லாம் எல்லாம் செலவெல்லாம் சேர்த்து கூலிலாம்.
ஆ, கூலி எல்லாம் சேர்த்து. ம். கம்மியான அளவில் வேணும்னா இதில் அதில் அப்படியே பாதி பாதி பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கோங்க.
அது 1 கிலோ அரை கிலோ மிளகாவுக்கு 1 கிலோ தனியாக போடலாம்.
ம்.
அதில் 150 150 சாமான் போடலாம். அப்படி இல்லை 100 போடலாம்.
ம்.
100 போட்டால் கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். ஆனால் 150 போட்டால் நல்லாயிருக்கும்.
இதில் அழுத்தி அழுத்தி போட்டிருக்கீங்களாம்மா? நல்லா நல்லா வச்சு அழுத்தி அழுத்தி போட்டிருக்காங்க அம்மா. அது ஃபுல்லாக போட்டாச்சு, இதுலேயும் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. மீதி எவ்வளோமா இருக்குது? மீதி இவ்வளோ மிளகாத்தூள் இருக்குது. இது வேறு எதுனா ஒரு டப்பாவில் போட்டு வச்சிருவோம்.
கமெண்ட்ஸில் சில பேர் கேட்டிருந்தீங்க, அதனால தான் இந்த வீடியோ எடுத்தோம். இதே மாதிரி நீங்களும் அரைச்சி பாருங்கள். மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். மற்றபடி எல்லா குழம்புக்குமே போடலாம். கார குழம்புலேருந்து வத்த குழம்புலேருந்து எல்லா குழம்புக்குமே சூப்பராக இருக்கும். நிறைய காய் பொரியலும் செய்யலாம். அதுக்கப்புறம் மீன் வறுக்கிறது, நண்டு, எறா எல்லாத்துக்குமே பொரிக்கிறது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் இந்த மிளகாத்தூள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம்.